Varalatru murasu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரமாக சித்திரை திருவிழாவை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் மட்டும் கிடையாது, தேனி, திண்டுக்கல் போன்ற பல்வேறு பகுதிகளில் கள்ளழகர் அவர்கள் ஒவ்வொரு ஊர்களுக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு பெயரில் வைகை ஆற்றுலையும் சரி மற்ற ஆறுகளிலையும் சரி கள்ளழகர் அவர்கள் இறங்கும் நிகழ்வானது, அந்த எதிர் சேவையானது நடந்து கொண்டு தான் இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதும் தேனி மாவட்டத்தில் உப்புக்கோட்டை, உப்புவார்பட்டி இந்த இரண்டு ஊரையும் இணைக்கக்கூடிய வைகை ஆற்றுல அழகர் அழகர் அவர்கள் மிக அழகான வேடத்தில் குதிரை வாகனத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தி பரவசத்தோடு ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே உப்புக்கோட்டையை சார்ந்த அழகர் கோவில் அழகரும், உப்புவார்பட்டியை சார்ந்த பாண்டிய வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட அழகர் கோவிலை சார்ந்த அழகரும், இரண்டு அழகரும் அந்த அழகான மக்கள் மத்தியில் உப்புக்கோட்டை உப்புவார்பட்டியை இணைக்கக்கூடிய அந்த வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் ஆரவாரத்தோடு, இளைஞர்கள் ஆரவாரத்தோடு, மிகுந்த உற்சாகத்தோடு, ஒரு மிகுந்த பக்தியோடு இந்த உப்புக்கோட்டை உப்புவார்பட்டி அழகர் ஆற்றில் ஆற்றில் எழுந்தருளும் இந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊராரும் இந்த உப்பார்பட்டி உப்புக்கோட்டை திருவிழாவாகிய சித்திரை திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை வரலாற்று முரசு யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.